நரசிம்மாச்சாரி கூட எனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தர் அங்க இருந்தார். அவரு எங்க எம்டியோட பிரதர் இன் லா, பேரு கோவிந்தன். அவன் ரொம்ப மோசமானவன். என்னோட ஃப்ரெண்ட் மோகனாவோட அப்பா அவன். ஆனா இன்னும் உங்க அம்மா கழுத்துல தாலி கட்டாம ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு அயோக்கிய.
அடப்பாவமே, என்னடி என்னென்னமோ சொல்ற? அவரை அவரை பார்த்தாலாம் அப்படி ஒன்னும் தெரியலையே.
அம்மா, அவரை நீ எப்ப பார்த்த?
அவரு அன்னைக்கு ஒரு நாள் நம்மாத்துக்கு வந்திருந்தாருடி.
நம்மாத்துக்கா? எதுக்குமா?
அதே அன்னைக்கு ஒரு நாள் ஒரு ஜாதகம் எடுத்துன்னு வந்தார். ஏன்னா நீங்களும் தானே இருந்தேள், சொல்லுங்களேன்.
ஆ ஆமாம்மா, வந்திருந்தார். உனக்கு ஒரு நல்ல இடத்துல ஒரு நல்ல வரன் இருக்குன்னு சொன்னார். ஆனா நாங்க
ஓஹோ, வரன் எடுத்துட்டு வந்திருந்தாரா? புள்ளையாரு அந்த ஆளோட தங்க புள்ள வாசுவா?
ஏய், நீ அவனை பத்தியே சொல்லிருக்கேடி, அவன் மோசமானவன்னு. அவன் ஜாதகம் இல்ல, ஏதோ அமெரிக்கால இருந்து ஒரு ஜாதகம், அதை எடுத்துன்னு வந்தார். ஆனா அப்பா சொல்லிட்டா, கோதைக்கு நாங்க இன்னொரு இடத்துல முடிவு பண்ணிட்டோம், ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டா, அவ்வளவுதான்.
ஏமா, இத நீ நம்புறியா?
ஆஹா.
அவன் என்னமோ நல்லவன் மாதிரி நடிச்சிட்டு இங்க ஏதோ ஆழம் பார்த்துட்டு போக வந்திருக்கான். அவன் வந்து போனதை நீங்க ஏன் பையன் கிட்ட சொல்லவே இல்ல?
இல்லம்மா, அவர் வந்துட்டு போனது எங்களுக்கு ஒன்றும் முக்கியமான விஷயமா தோணல, அதான் சொல்லல.
ம்,
இல்லப்பா, இது முக்கியமானதுதான். அந்த கோவிந்தனை நான் பாத்துக்கிறேன். அவன் எதுக்கு நம்ம ஆத்துக்கு வந்துட்டு போனாங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன்.
சரி கோதை, கோவிந்தனை நீ பார்த்துப்ப. அந்த நரசிம்மன்,
அந்த நரசிம்மாச்சாரியால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அவருக்கு தான் நான் யாருன்னே தெரியாதே.
ஆனா அந்த கோவிந்தனுக்கு ஒன்று தெரியுமோன்னோ? அவன் உன்னை பத்தியும் அப்பாவை பத்தியும் ஏதாவது சொல்லி நரசிம்மனுக்கு தேசிகாச்சார சொன்னெல்லாம் ஞாபகம் வந்திருந்தா? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கப்பா. அந்த நரசிம்மன் ஊருக்கு போனா சும்மா இருப்பாரா? அத்திம்பேரை பார்த்து உங்க மைத்துனூர் குடும்பம் மோசமான குடும்பம்னு சொன்னேன். ஆனா உங்க ஆத்துக்கார மாமியும் உங்க மைத்துனர் ராகவன் பொண்ணு கோதையும் சென்னையில ஒன்னா சுத்தின்னு இருக்கான்னு சொல்லுவார். அப்ப என்ன நடக்கும்?
ஆமா, நரசிம்மாச்சாரி மட்டும் அத்திம்பேர்ட்ட அப்படி சொல்லிட்டாருன்னா பெரிய பூகம்பமே வெடிக்கும்.
என்னண்ணா அது, நீங்களும் சேர்ந்து பயமுடுத்தாதுங்க. இப்ப என்ன பண்றது?
அதான் ரங்கா எனக்கும் புரியல.
இல்ல, இப்படி பயப்படுறதை விட்டுட்டு இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு பெருமாள் கிட்ட வேண்டிக்குவோம். அவர் காப்பாத்துவாரு.
ஆத்தா,
ம், உட்காரு. ஆமா, ஒன்றரை மணி பஸ்ல கும்பகோணம் போறேன்னு சொன்ன, அதுக்குள்ள வந்துட்ட.
அதை விட ஆத்தா, தியாகு உள்ளதானே இருக்கான்.
உள்ளதான் இருக்கான், செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு இருக்கான்.
ஆத்தா, தியாகுவோட மாமியார் ஆளுங்க அவனை தேடி இங்க வந்திருக்காங்க. அதுல ஒருத்தன் புதுசா இருக்கான். அவன் யாரு என்னன்னு தெரியல.
என்னடா சொல்ற?
ஆனா ஏதோ பிரச்சனை பண்றதுக்காகத்தான் வந்திருக்காங்க ஆத்தா. நானும் நம்ம ஊர் ஆளுகளுமா சேர்ந்து அவங்கள விரட்டிட்டோம்.
என்னடா கனகு, புலி வாழ பிடிச்ச கதையால இருக்கு. என் பிள்ளை வாழ்க்கையில நிம்மதியே இருக்காதா?
என்னாத்தா நல்லூர்காரங்களை போய் புலி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க? அவங்கள சமாளிக்க எனக்கும் நம்ம ஊர்க்காரங்களுக்கும் தெரியும். இனிமே எவனாலையும் தியாகுவோட நிம்மதி போகாது. போக நான் விடவும் மாட்டேன்.
தியாகுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா அவன் சும்மா இருக்க மாட்டானே. அவங்கள வெட்டுறேன் குத்துறேன்னு கிளம்பிட்டானா அப்புறம் என் பிள்ளைய மறுபடியும் ஜெயில பாக்குற சக்தி எனக்கு கிடையாதப்பா.
நீ எதுக்கும் கவலைப்படாதாத்தா. இது தியாகுக்கு தெரியாது, தெரியவும் கூடாது. சரி, நான் கும்பகோணம் போயிட்டு வந்துடுறேன். அது வந்து தியாகு,
கனகு, என்ன தேடி வந்தானுங்கல்ல, அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டியதானடா. என்ன என்ன உயிருக்கு பயந்தவன் நினைச்சியா?
அதுக்கு இல்லடா.
இல்ல கனகு, என் மாமியார் வீட்டுக்காரனுங்களே நம்ம அவங்க ஊர்ல போய் பார்த்துட்டு வருவோம். வாடா போலாம்.
வேண்டாம் ஐயா, வேண்டாம். ஆத்திரந்தா ஐயா மனுஷனோட அழிவுக்கு காரணம். ஒரு நிமிஷம் நீ கோவப்பட்டதுனால இருபத்தி ஒரு வருஷமா உன் வாழ்க்கையை ஜெயில கழிச்சிட்ட. இனிமே நீ கோவப்படக்கூடாது ஐயா.
இல்லாத்த அவனுங்க ஏன் வந்தானுங்க, எதுக்கு தேடி வந்தானுங்க நம்ம தெரிஞ்சுக்க வேணாமா?
வேண்டாம் வேண்டாம், சொன்னா கேளு. இந்த கிழவி கடைசி மூச்சை நிம்மதியா விடணும்னு நினைச்சா நான் சொல்றத கேளையா. ஐயா ஐயா, ஊருக்காரங்க எல்லாரும் சேர்ந்துதான் அவங்கள விரட்டிட்டாங்களே, அப்புறம் என்னய்யா? நீ அமைதியா இறையா.
ஆமா தியாகு, நாமளா போய் வீணா பிரச்சனை பண்ண வேண்டாம். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம்.
சரி.
அம்மா மாரியாத்தா, என் பிள்ளைய நீதாம்மா காப்பாத்தணும்.
ஷுவர் சார், டெஃபினட்டாக நெக்ஸ்ட் வீக்கில் ரிலீஸ் பண்ணிடுவோம். Thank you, thank you so much.
May come in?
Yes sir.
ஆ பரவாயில்ல, உட்கார உட்காருமா. கோதைக்கு என் மேலே கோபம் ஒன்றும் தீரல போல் இருக்கு. அதான் ரோட்டில் பார்த்தப்போ கூட ஒரு வார்த்தை பேசலை. என் மனசு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? நைட்டு பூரா ஒரு பொட்டு தூக்கம் கூட இல்லை தெரியுமா? என்னடா கோவிந்தா, அந்த கோதை ரொம்ப நல்ல பொண்ணாச்சே, யாருக்கிட்டையும் சகஜமாக பேசுகிற பொண்ணாச்சே, அந்த பொண்ணு உன்னை பார்த்துட்டு பேசாமல் போயிருக்குன்னா அந்த நல்ல மனசு நீ அவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கன்னு என் மனசாட்சி கேள்வி மேலே கேள்வி கேட்டு நான் கொண்டுடுச்சுமா. கோதை, இதுக்கு முன்னால் உங்ககிட்ட நான் கோச்சுன்றதெல்லாம் மறந்துடுமா. அது இந்த கோவிந்தன் இல்லை, வேற யாரோ ஒரு கோவிந்தன் நினச்சிக்கோ. இனிமே நமக்குள்ள அனாவசியமான பிரச்சனையே வேணாம். இதை ஏன் சொல்றேன்னா, நீ இந்த ஆஃபீஸ் நல்லா இருக்கணும் தான் கஷ்டப்படுற, நானும் இந்த ஆஃபீஸ் நல்லா இருக்கணும் தான் கஷ்டப்படுறேன். நம்ம ரெண்டு பேரோட சிந்தனை ஒன்றா இருக்கும்பொழுது நாம் எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிண்டு? ஸோ இன்னிலேருந்து we are friends.
Okay sir.
இதான் இந்த பண்பாடு தான் கோதமா உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதே. ஆம், பாத்தியா, நான் சொல்லும் போதே மணி அடிக்குது பாரு, எந்த அளவுக்கு உண்மை தெரிஞ்சுக்கோ.
Sir.
கோதை, என் கேபினுக்கு கொஞ்சம் வாமா.
Yes sir, நான் வரேன் சார். எம்டி என்ன கூப்பிடுறாரு, நான் போயிட்டு வரேன். வேற ஏதாவது விசேஷம் உண்டா?
இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்ல, அதான் விசேஷமே. ஆமா கோதமா, நேற்று ஒரு மாமியோட பேசின்றதையே, அவ யாரு?
அவா என்னோட ரிலேஷன்.
ரிலேஷன்னா எப்படி ரிலேஷன்?
அவசரப்படுறல கோவிந்தன் சார், இதுதான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்காதது. அடையார் பாரதிதாசன் தெருவுல என் ரிலேட்டிவ் ஆ இருக்கு, அதோட பக்கத்தாத்துல தான் இந்த மாமி குடி இருக்கா. எதேச்சியா பார்த்து பேசிட்டு இருந்தோம், அவ்வளவுதான். வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணுமா கோவிந்தன் சார்?
இல்லம்மா இல்ல, நீ கிளம்பு. சும்மா ஏதோ தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன், அவ்வளவுதான். நீ போம்மா, கிளம்பு.
Thank you sir.
சரி சரி. அடியே கோத, எனக்கு அல்வா கொடுத்துட்டு போற, நானே கண்டுபிடிக்கிறேன்டி.
என்னக்கா இங்க வந்தும் நோட் புக் எடுத்து வச்சுட்டு முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டியா? சுத்த போர்க்கா நீ. லைஃப செலிப்ரேட் பண்ண கத்துக்கணும், கிடைக்கிற வாய்ப்புகளை சந்தோஷமாக்கிக்கணும். மியூசிக் ஸ்கூல்ல உனக்கு பாட்டு டீச்சர் வேலை கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்கிட்டு சந்தோஷமா ஊரு சுத்தி பார்த்து சுதந்திரமா இருப்பியா? அதை விட்டுட்டு ஸ்கூலு ஸ்கூல் விட்டா வீடுன்னு இப்படி அப்பாவியா இருக்கியே.
சாரா, எனக்கு இப்படி இருக்கதான் பிடிச்சிருக்கு.
ஆனா எனக்கு பிடிக்கலக்கா. எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இது எல்லாம் உடைச்சு போட்டுட்டு இந்த உலகத்துல சந்தோஷமா வாழணுக்கா. ஊரு சுத்தி பார்க்கணும், இந்த உலகத்தையே சுத்தி பார்க்கணும். ம், என்ன பாக்குற? இப்ப கூட ஆபீஸ் ப்ராஜெக்ட் விஷயமா நானும் இன்னும் சில ஸ்டாஃப்ஸும் மும்பை போக வேண்டியிருக்கு. ஒன் வீக் அங்க ஸ்டே.
ஏய், என்னடி சொல்ற? ஒன் வீக் மும்பைல போய் ஸ்டே பண்ண போறியா?
ம், ஆமா. எந்த ஆச்சார அனுஷ்டானங்களையும் கடைபிடிக்க தேவையில்லாத ஒரு வாரம். அத்தையோட தொந்தரவு இல்லாத, அம்மாவோட தொணத்துணப்பு இல்லாத நான் நானா வாழ போற ஒரு வாரம். நினைச்சு பார்க்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சாரா, நீ மட்டும் மும்பைக்கு போறது அப்பாக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப கோச்சுப்பார்.
அப்பா எதுக்கு தான் கோச்சுக்கலக்கா? அதையெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தா லைஃப்ல எதையுமே செய்ய முடியாது. நான் மும்பைக்கு போக தான் போறேன்.
என்னடி சொல்ற? மும்பைக்கு போறியா?
ஆமாம்மா, எனக்கு இதுல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. ஆனா எம்டியே கூப்பிட்டு நீ தான் போகணும் சாரான்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. வேற வழி இல்லாம நானும் ஒத்துக்கிட்டேன்.
என்ன சாரா?
நீ சும்மா இருக்கா, உனக்கு ஒன்னும் தெரியாது.
என்ன சாரா இது? சென்னையில வேலை கிடைச்சி நீங்க வந்ததுக்கு அப்பா ஒத்துண்டது பெரிய விஷயம். இதுல மும்பைக்கு போறேன் டெல்லிக்கு போறேன்னு சொன்னா அவர் ஒரு காலம் சம்மதிக்கவே மாட்டார். உங்க வேலையை வேண்டாம் ஒண்ணு வேண்டாம் மூட்டை முடிச்சல கட்டிட்டு ஊர் வந்து சேருங்கன்னு சொல்லிடுவார்.
அம்மா, எனக்கு ஒரு ஐடியா தோன்றது.
என்ன என்னன்னு சொல்லு.
ஆ, நான் மும்பைக்கு போறத ஏன் அப்பா கிட்ட சொல்லணும்? அவர்கிட்ட சொல்லாமலே நான் போயிட்டு பத்திரமா திரும்பி வந்துடுறேன். என்னம்மா சொல்ற?
அச்சச்சோ, இந்த விஷயத்தை எப்படி மறைக்க முடியும்? நாளை பின்ன அவருக்கு தெரிஞ்சு கொடுத்தனா என்னை கொன்னே போட்டுடுவார்.
ஐயோ, எப்படிமா தெரியும்? அனாவசியமா நீ ஏன் பயப்படுற?
அம்மா, கோதை வரட்டும். அவ வந்ததுக்கு அப்புறமா என்ன ஏதுன்னு கேட்டு முடிவு பண்ணலாம்.
கோதை கிட்ட என்ன கேக்குறது? அதான் நானே சொல்றேன்ல. ஏமா, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா?
அதுக்கு இல்ல சாரா.
விஜயா, பக்கத்தாத்துல காய்ச்சி மூச்சுன்னு சத்தம் கேட்டுதுன்னு அவசரமா ஓடி போனோம். என்னடான்னு பார்த்தா டிவியில ஏதோ நாடகம் ஓடின்னு இருக்கான். எனக்கு சப்புன்னு போயிடுத்து. சரின்னு வாசல்ல வந்து பார்த்தா கோதை வந்துட்டு இருக்கா. ரெண்டு பேருமா சேர்ந்தே வந்துட்டோம்.
வா கோதை, உட்கார். இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம். நோக்கு நூறு ஆயுசு.
என்ன பேசிட்டு இருந்தேள்?
கோதை, சாரா வேலை விஷயமா மும்பை போகணுமா?
ஆமா லக்ஷ்மி, ஆனா சாரா மட்டும் இல்ல, இன்னும் நிறைய ஸ்டாஃப்ஸ் போறாளே.
என்ன கோதை திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற? தேசிகனுக்கு இதெல்லாம் பிடிக்காதே.
அத்த, இதுல பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. எல்லாருமே ஒரு குரூப்பா தான் போறா. தங்குற இடம் கூட ஒரு பாதுகாப்பான இடம்தான்.
அப்படியே சொல்ற கோதை?
அது மட்டும் இல்ல மாமி, லேடி ஸ்டாஃப் எல்லாருக்குமே கூட ஒருத்தர் போறதுக்கு பெர்மிஷன் இருக்கே, அதுக்கப்புறம் என்ன பயம்?
இத சாரா எங்ககிட்ட சொல்லவே இல்லையே.
அம்மா, அதையெல்லாம் எங்க என்ன சொல்ல விட்டேள்? அதுக்குள்ளதான் ஆளாளுக்கு ஒரு பீதியை கிளப்பி விட்டுட்டேள்.
அம்மா, சாராவோட ஒரு ஆள் போகணும்னா அத்தையை கூட அமுச்சு விட்டுறலாமே. அத்தை தான் ஜாகிரதையா பாத்துப்பா.
என்னக்கா நீங்க சாராவுக்கு துணையா மும்பைக்கு போயிட்டு வந்துடுறா?
போனோம், வேற என்ன பண்றது? அது சரி, அங்க ஏதாவது நல்ல பெருமாள் கோவில் இருக்கா? போறதுதான் போறோம், நல்லபடியா கொஞ்சம் சேவிச்சுட்டு வரலாமே.
இருக்கத்த, இங்க இருக்கிற நங்கநல்லூரை விட அங்க இன்னும் பெரிய ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. ரொம்ப திவ்யமா இருக்கும். நீங்க அங்க போய் சேவிக்கிறதுக்கு நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறேன்.
தெரியுமே.
ஹலோ, நான் சாரா பேசுறேன்.
ஆ, நான் அப்பா பேசுறேம்மா.
ஹாய் அப்பா, எப்படிப்பா இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. அங்க அத்தை, உங்க அம்மா, லட்சுமி எல்லாம் நல்லா இருக்காளா?
எல்லாரும் சௌக்கியமா இருக்கா. அப்பா, என்னப்பா திடீர்னு ஃபோன் பண்ணிருக்கீங்க? ஏதாவது விசேஷமா?
விசேஷம் எல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்களாம் என்ன அம்போன்னு விட்டு போயிட்டேள். வீடே வெறிச்சோடி கிடக்கு. எனக்கு உங்களெல்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
யாரு அப்பா தானே?
ஆமா,
அப்பா பேசிட்டு இருக்கார்.
தேசிகனா?
ஆ
சொல்லுங்கப்பா.
சாரா, அம்மா பக்கத்துல இருந்தா போனை கூட அம்மாட்ட.
சரிப்பா. ஆ,
கொடு. ஏன்னா நான் விஜயா பேசுறேன்னா எப்படிண்ணா இருக்கேன்? உடம்பு சாதாரணமா இருக்கோண்ணோ?
ஆ, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன். நீங்க தான் உப்புளி இப்ப மறந்துட்டு சென்னையில் போய் டேரா போட்டேள்.
என்னண்ணா இப்படி சொல்றேன்? நான் என்னைக்காவது இல்லை நாளைக்காவது புறப்பட்டு வந்துடலான்னு தான் இருக்கேன்.
இரு இரு இரு, ஒன்றும் வேண்டாம், அவசரப்படாத. நானே இங்கே வரதா இருக்கேன். ஆமாம், உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு நான் அங்கே வந்துடுறேன்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.